நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் போராட்டம். சரி, எதுக்குப்பா போராடுறீங்க? அமெரிக்காவில் இருந்து இந்தியர்கள் கை விலங்கிட்டு திருப்பி அனுப்பப்பட்ட விவகாரத்தில் மத்திய அரசை கண்டித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்திய போது எடுக்கப்படும். ஏப்பா போராட்டம் பண்ணுறவங்களை இது நியாயமாப்பா? ஆ, உன் வீட்டுக்குள்ளே நானும் ஒரு பத்து இருபது பேர் வந்து பூந்துக்குறோம், கொஞ்சம் வீடு கூட போராட்டம் பண்ணுறவனே. ஆ, போராட்டம் எத்தனை பேர் பாங்க நிற்கிறீங்க? ஆள் ஆளுக்கு எல்லாம் பொம்பளை ஆம்பளை எல்லாம் சேர்ந்துருக்கிறீங்க. நாங்கள் ஒரு ஒரு ஆள் ஆளுக்கு ஒரு இருபது பேர் முப்பது பேர் நாற்பது பேர் சொல்லி ஒருத்தன் ஒருத்தன் வீட்டுக்குள்ளாரையும் வந்து பூந்துக்கிறோம். நீங்கள் வீட்டு விட்டுட்டு ஓடுங்க, வீட்டை விட்டுட்டு ஓடுங்கப்பா. ஏப்பா சட்ட விரோதமாக இல்லீகல் இமிகிரன்ஸ் ஆ ஆ புல புலம் பெயர்ந்தவன் இல்லை புலப்ப திருட்டு புள்ள போய் அங்கே பெப்பியா? இங்கே தான் இந்தியாவில் பெற்று பெற்று குப்பை தொட்டியில் போட்டுடுற. அது பிச்சை எடுக்குது, பயங்கரவாதம், தீவிரவாதம், எச்ச பொறுக்கியாக நாசக்காரனாக வாழுது. இதே வேலையை ஏன் உன் பொம்னாடிங்களுக்கு இங்கே புள்ள பெக்கிறதுக்கு முடியலையாம குப்பை தொட்டியில் போட்டுடுறான். அங்கே போய் பிள்ளைய பற்றி அவனுக்கோ புருஷனுக்கோ இல்லை அவனுக்கோ பிள்ளைய பற்றி க்ரீன் கார்டு வேணுமா? க்ரீன் கார்டு இல்லீகல் இமிகிரன்ஸாக அந்த மெக்சிகோ வழியாக கனடா வழியாக உள்ளே பூந்து குஜராத்திகள், ஆ பஞ்சாப்காரன், தமிழ்னா விடு, தமிழ்னா கொஞ்சம் பேர் தான் போல இருக்குது, அதுவும் சரியாக தெரில. ஏ ஒரு கோடி பேர்ப்பா, ஒரு கோடி முப்பத்தி மூணு கோடி பேர் தான் அங்கே நூற்றி நாற்பது கோடி பேர் இருக்கிறீங்களா? நக்குறீங்களா? உன் மக்கள் உன் மக்கள்ங்கிறீங்க. நீ தொழில் தொடங்க வேண்டியதாடா, உன் மக்களுக்கு நீ வேலை கொடுக்க வேண்டியதாடா. புறம்போக்கு எச்ச திருட்டு ராஸ்கல், உன் வீட்டுக்குள்ளே நான் வருவேன், பத்து பேர் வருவேன், ரெண்டு நாள் இடம் கொடுப்பியா? உனக்கு என்னடா அமெரிக்கா அமெரிக்கா திருப்பி அனுப்பான். டே ஜீசஸ், அதாவது ஒன்றாம் நூற்றாண்டு இருக்குது பாரு. அப்போல்லாம் அந்த ஒன்றாம் நூற்றாண்டுக்கு கிபிலாம் இல்லை, அதுக்கப்புறம் தான் கிபி. அந்த ஒன்றாம் நூற்றாண்டில் சீசர்னு ஒருத்தன் இருந்தான். அப்படிப்பட்டவன் மட்டும் இப்போ இருந்தாலும் வச்சுக்கோ, இந்த மாதிரி திருட்டு பசங்களை அப்படியே கண்டம் துண்டமாக வெட்டி கொளுத்தி போட்டு சிங்கத்துக்கு கொடுத்து போட்டு சாவடிச்சுட்டு இருப்பான். நல்ல வேலை நல்ல வேலை போச்சிங்க நீங்கள். எப்போ நான் சொல்கிறது புரியுதா போடுங்க. இயேசுநாதர் ஒன்றாம் ஒன்றாம் நூற்றாண்டு இயேசுநாதருக்கு எப்போ ஏற்பட்ட தண்டனை கொடுத்தாங்க பார்த்தியா? ஒரு நல்ல விஷயத்தை பேசினான், நல்லதை செஞ்சான், பிரசங்கம் பண்ணான், தன்னை போல் பிறரை நேசினான். அவனையே திருடர்களை ஆமாம் அறையும், திருடர்களுக்கு அரைப்பாங்களா சிலுவை அதில் போட்டு அரைஞ்சிட்டான். நல்ல வேலை சீசர் இப்போ இல்லை, இருந்தாலும் உங்களை கொன்னுட்டு இருப்பான்.